Kanyakumari மாவட்டம் ஈத்தாமொழி மின்னல் குரூப் சார்பில் கொட்டாரம் சிஎஸ்ஐ வாய்பேசாதோர் காது கேளாதோர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஒரு நாள் உணவை தங்களை விட்டு பிரிந்த நண்பரின் பிறந்த நாளில் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக ஆசிரமங்கள் மட்டும் ஏழை எளிய பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்கி வரும் குழுவுக்கு காது கேளாதோர் வாய் பேச முடியாத குழந்தைகள் நன்றி பிரார்த்தனை செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் ஈத்தாமொழி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் விபத்தில் தங்களை விட்டு பிரிந்த தனது நண்பனின் மரணத்தை தொடர்ந்து அவரது பிறந்த நாளில் பத்து ஆண்டுகளாக பல்வேறு நலத்திட்ட பணிகளை செய்து வருகின்றனர். அந்த வகையில் பத்தாம் ஆண்டை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டம் கொட்டாரம் சிஎஸ்ஐ வாய் பேசாதவர்கள் காது கேளாதோர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கீழே பெருவினை எஸ் ரஞ்சித், ஈத்தாமொழி சிந்துவேல் தலைமையில் மின்னல் குழுவினர் சார்பில் நோட்டு புத்தகம், பென்சில், ரப்பர் போன்றவை வழங்கினர். மேலும் ஒரு நாள் உணவை வழங்கினர். அதேபோன்று சாந்தி ஆசிரமத்தில் உள்ள ஆதரவற்றோர் மாணவ மாணவியர்களுக்கும் உணவு வழங்கினர். தங்களது நண்பரின் நினைவில் இன்னும் இருப்பதாகவும் அவரின் பெயரில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளியோருக்கு செய்து வருவதாகவும் தெரிவித்தனர். மேலும் தொடர்ந்து தாங்கள் வாழ்நாள் முழுவதும் நண்பரின் நினைவில் அவரது பெயரில் நலத்திட்ட உதவிகள் செய்ய இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.